கர்த்தருடைய மகா பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் உங்கள் நடுவிலே கர்த்தருடைய சாட்சியை பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். என்னுடைய பெயர் பாஸ்டர் கே பால் மனோகரன். ஈரோடு மாவட்டத்தில் அந்தியூர் என்கிற கிராமத்தில் கர்த்தருடைய ஊழியத்தை செய்து வருகிறேன். GODependence என்கிற இந்த ஊழியத்தோடு எனக்கு ஒரு தொடர்பு ஏற்பட்டதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த ஒரு மாதத்தில் முழு வேதாகமத்தையும் வாசிக்கத்தக்கதான ஒரு பாக்கியத்தை, ஸ்லாக்கியத்தை GODependence ஊழியங்கள் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தார்கள். வாட்ஸ்அப்பில் ஒரு விளம்பரத்தை பார்த்து நானும் ஒரு மாதத்திற்குள் வேதத்தை வாசிக்க வேண்டும் என்கிற உற்சாகத்தோடு அந்த வேதத்தை வாசிக்க ஆரம்பித்தேன். அதற்கு உதவியாக இருந்த GODependence ஊழியர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். ஒரே மாதத்தில், அதாவது குறைந்தபட்சம் நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி நான்கு அதிகாரங்கள் தினமும் வாசிக்க வேண்டும் என்கிற சவாலை ஏற்றுக்கொண்டு வாசிக்க தேவன் எனக்கு உதவி செய்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்து ரட்சிக்கப்பட்டு கர்த்தரால் ஊழியத்திற்கென்று அழைக்கப்பட்டு கர்த்தருடைய ஊழியத்தை கடந்த இருபத்தி ஏழு ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அநேகம் முறை நான் வேதத்தை பல காரியங்களை குறித்து வாசித்திருக்கிறேன். அதில் முழுமையாக நான் பனிரெண்டு முறை படித்திருக்கிறேன். இந்த பனிரெண்டாவது முறை இந்த GODependence ஊழியங்கள் மூலமாக கொடுக்கப்பட்ட அந்த Reading பிளான்ல நான் வாசித்திருக்கிறேன். அதற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த GODependence ஊழியங்கள் மூலமாக இந்த வேதத்தை ஒரே மாதத்தில் தினமும் நாற்பத்தி ஐந்து அதிகாரங்கள் நாற்பத்தி நான்கு அதிகாரங்கள் வாசிக்கும் பொழுது என் நானும் வேதமுமாக வே இருந்தோம். பிரைஸ் லார்ட். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேதமும் நானும் வேதத்தோடு இருக்கிற ஒரு அனுபவம் கிடைத்தது. நாற்பத்தி ஐந்து அதிகாரங்கள் வாசிக்கும்போது காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் இதே வேலையாக இருக்கும். பல வேலைகள் குடும்பத்தில், ஊழியத்தில் பல வேலைகள், ஊழியங்களையும் பார்த்து கொண்டு இதையும் செய்து கொண்டு வேதத்தை வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த முழு நாளும் அந்த வேதத்தோடு இருக்கிற ஒரு அனுபவம் கிடைத்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். என்னுடைய ஊழிய அனுபவத்திலே இது ஒரு பெரிய சவாலாகவும் ஆசீர்வாதமானதாகவும் இருந்தது. இந்த வேதத்தை ஒரு மாதத்துக்குள் வாசித்து முடிக்கிற போது எனக்குள்ள அநேக மாற்றங்களை நான் உணர்ந்தேன். அநேக மாற்றங்களை உணர்ந்தேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த வேதத்தை வாசிக்கும் போது அநேக வெளிப்பாடுகள் எனக்கு வந்தது. அது மாத்திரமல்ல, அந்த வேதத்தை வாசிக்கும் போது அநேக மனநிலையில இருக்கிற சில குழப்பங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் மறந்துவிட்டு தேவனோடு வேதத்தோடு நேரத்தை செலவழிக்கிற ஒரு நேரம் கிடைத்ததுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த GODependence ஊழியங்களில மூலமாக எங்களுக்கு கொடுத்த அந்த Bible Reading போர்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமானதாக ஒவ்வொரு பகுதியாக பிரித்து பிரித்து கொடுத்திருந்தார்கள். ஆதியாகமம், நாளாகமம், சங்கீதம், நீதிமொழிகள், புதிய ஏற்பாட்டில் காஸ்பல், அப்போஸ்தலர்கள் என்று பிரித்து பிரித்து கொடு கொடுத்திருக்கும் போது வாசிப்பதற்கு இன்னும் ஈஸியாக, வாசிப்பதற்கு ஆர்வமாகவும் இருந்தது. அதற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த குறிப்பிட்ட இந்த வேத வாசிப்பு முறை மிக சிறப்பானதாக இருந்தது. என்னுடைய வாழ்க்கையில் அநேக மாற்றங்களை கண்டுகொள்ள முடிந்தது. விசேஷமாக ஊழியக்காரர்களாகிய நாங்கள் பல்வேறு அலுவல்களில் எங்களுக்கு வேதத்தை வாசிப்பதற்கு நேரம் கிடைக்காமல் அலைந்து கொண்டிருப்போம். பைபிளை எடுக்கிறதே பிரசங்கத்தை தயார் பண்றதுக்கு தான் பைபிள் எடுத்து வாசிப்போம். அந்த மாதிரி சூழ்நிலைகளில சில நேரங்களில் நாங்கள் சிக்கிக்கொள்வோம். ஆனால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இந்த GODependence ஊழியங்களோடு இணைந்து ஒரு மாதத்தில் முழு வேதத்தையும் படிக்க தேவன் கிருபை செய்ததற்காக நான் கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். GODependence ஊழியங்களை கர்த்தர் இன்னும் ஆசீர்வதிப்பாராக. விசேஷமாக இந்த வேதம், பரிசுத்த வேதம் என்பது கர்த்தர் நமக்கு கொடுத்த பெரிய கிருபை. இந்த வேதத்தை நாம் அதிகமாய் நேசிக்க வேண்டும், வாசிக்க வேண்டும். யோவான் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், இவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே என்று இயேசு சுவாமி சொல்லியிருக்கிறார். அப்ப இயேசு சுவாமி சொன்னது போல இந்த வேதத்தை ஆராய்ந்து நேசித்து வாசித்து அதை கை கொள்ளுகிறவர்களுடைய வாழ்க்கையிலே நித்திய ஜீவன் நிச்சயமாய் உண்டு என்பதை இந்த வசனங்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, வெளிப்படுத்தல் ஒன்று மூன்றிலே வாசிக்கிறோம், இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவர்களும் கேட்கிறவர்களும் கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள். ஆகவே இந்த வேதத்தை நேசியுங்கள், வாசியுங்கள். இது உங்கள் வாழ்வில் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், நித்திய ஜீவனை கொண்டு வரும். தேவனுக்கே மகிமை. God bless you all. Amen.
Thanks for watching. Like, share and subscribe GODependence YouTube channel.